இப்போ வந்து இந்த ரெண்டு ரெண்டு பீஸையும் இப்படி எடுத்துட்டு உள் பக்கமாக திருப்பிட்டு இதோடைய மூணாவது டாட்டு நான் வந்து இந்த இந்த கிராஸ் பிடிக்கிறது மட்டும் தனியாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து அந்த இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தால் இன்னும் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். இந்த பாயிண்ட்டை வந்து அவங்க உள்ளே தள்ளி இந்த கிராஸு டாட் பிடிச்சிருந்தது வந்து இங்கே இருந்தது. இப்போ வந்து நம்ம இங்கிட்ட தள்ளி பிடிச்சிருக்கோம். இதை வந்து சரி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதே மாதிரி இந்த பீஸையும் தச்சு எடுத்துருவோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்ருவோம். கட் பண்ணிவிட்டு திருப்பிட்டு அதே மாதிரியே நாலரை இஞ்சி வச்சு மெஷர் பண்ணிக்கிடுவோம். உயரம் மூணு இன்ச்சு. சென்டர் டாட் பிடிச்சாச்சு. இது வந்து செகண்ட் டாட். இப்போ இதை இப்படி திருப்பிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த மூணாவது டாட்டுக்கான பாயிண்ட்டு கிடச்சிரும். இந்த லைனிங் பீஸ் மட்டும் உள்ளே தள்ளி கிளாத்தோடு உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. லைனிங் பீஸ் தனியாக மெயின் பீஸ் தனியாக வந்துடும். இல்லாட்டி அப்படி இல்லாமல் கரெக்டாக உட்கார்ற மாதிரி கை வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து மூணு டாட்டும் பிடிச்சாச்சு. ரெண்டு கிராஸ்லேயும் வேலை முடிஞ்சுச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஃபினிஷிங் பாருங்கள். நம்ம இந்த மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். இந்த சைடுலேயும் நமக்கு இந்த அளவுக்கு தையலுக்கு போயிடும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த பாயிண்ட் வந்து இப்படி இருக்கிறதுனால நமக்கு அசிங்கமாக தெரியாது. இந்த இதில் வந்து நீங்கள் படிமான தையல் போட்டிங்க அப்படின்னா அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் அசிங்கமாக தெரியும். இப்போ வந்து இந்த பட்டி பீஸை தைச்சிருவோம். இந்த பட்டி பீஸ் வந்து ஜாயிண்ட் போடணும்னு சொல்லி கட் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன். இப்படி ஒரு பீஸு, இப்படி ஒரு பீஸு திருப்பி விட்டு படிமான தையல் போட்டுக்கணும். இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு லைனிங் பீஸில் மட்டும்தான் தெரியும், மெயின் பீஸில் வந்து தெரியாது. இப்போ நமக்கு சே ப்ளவுஸுடைய துணி வந்து கம்மியாக தான் இருக்குது.
ரெண்டு பட்டிக்கும் எடுக்கிற அளவுக்கு இருக்கான்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இந்தா இருக்குது பாருங்கள், இதுதான் நமக்கு பட்டிக்கான துணி. இது வந்து இருக்கான்னு பார்த்துருவோம். இது ஒரு பட்டிக்கு. இந்த பீஸையும் இந்த பீஸையும் சேர்த்து ஜாயிண்ட் போடும்போது இன்னொரு பட்டிக்கு கிடச்சிரும். இந்த கரை பீஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம்னா பட்டிக்கு துணி பத்தாது. அப்படி இல்லை இதுவே ஒரு பீஸ் மட்டும் இது போட்டுக்கலாம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடது பக்கத்தில் உள்ள பீஸ் மட்டும், இடது பக்கம்னா இந்த சைடில் வந்து நமக்கு மாறாப்பு போடுற இந்த சைடில் தெரியும். அதனால இந்த பீஸ் மட்டும் இப்படி போட்டுட்டு வலது பக்கத்தில் போடுற பீஸ் வந்து நம்ம சாரீலேருந்து கட் பண்ணோம்ல அந்த பீஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஜாயிண்ட் போட்டிருக்கிறது இந்த இந்த பகுதி வந்து இந்த துணி வந்து நல்ல பக்கம், இது மேலே வந்து நல்ல பக்கத்தை வச்சுருக்கேன். ஜாயிண்ட் பக்கம் வந்து மேல் பக்கமாக இருக்குது. கால் இஞ்சி தான் கேப் விட்ருக்கேன் நான். அர்க்காத்து பண்ணிடுங்க. படிமான தையல் போட்டுருங்க.
நல்ல மழை
திருப்பி விட்டுட்டோம்னா அவ்வளவுதான். ஃபினிஷிங் நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இது மேலே வந்து ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த கைடு அளவுக்கு கேப்பு விட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்படியே ரஃப் தையல் போட்டு எடுத்துருங்க. இப்போ வந்து இது இடது பக்கத்துக்கு பட்டி சரியாயிருச்சு. இந்த ஒரு பக்கத்துக்கு மட்டும் போடணும்.